வணக்கம் நண்பர்களே. நம் கண்களுக்கு புலப்படாத ஆனால் அண்ட சராசரங்களை இயக்கும் ஒரு பெரும் சக்தி. அந்த சக்தியின் மூன்று முக்கியமான வடிவங்கள் பிரம்மா, விஷ்ணு, சிவன். இந்த மும்மூர்த்திகளின் தொழில்கள் வெறும் நிகழ்வுகளா அல்லது நம் வாழ்வின் அடிப்படை தத்துவங்களா? நிச்சயம் இது உங்களுக்கான ஒரு பிரமிப்பூட்டும் பயணம். ஒரு நொடி கூட ஸ்கிப் செய்யாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். உங்கள் கேள்விகளுக்கு இங்கே பதில் கிடைக்கும். முதலில் படைப்புக் கடவுளான பிரம்மதேவரை பற்றி காண்போம். உலகம் தோன்றிய போது, உயிரினங்கள் உருவாகிய போது அவற்றின் வடிவங்களை, இயக்கங்களை, வாழ்க்கையை வடிவமைத்தவர் இவரே. இவருடைய நான்கு முகங்களும் நான்கு வேதங்களை, நான்கு திசைகளை குறிக்கின்றன. படைப்பு என்பது வெறுமனே உருவாக்குவது மட்டுமல்ல, அது ஒரு வடிவமற்றதிலிருந்து வடிவத்தை கொண்டு வருவது. நமது வாழ்வில் புதிய முயற்சிகளை தொடங்கும் ஒவ்வொரு முறையும், ஒரு புதிய இலக்கை உருவாக்கும் ஒவ்வொரு முறையும் பிரம்மதேவரின் படைப்புத் தொழில் அங்கே இயங்குகிறது என்பதை நாம் உணரலாம். அடுத்ததாக காத்தல் கடவுளான மகாவிஷ்ணுவை பற்றி பேசுவோம். படைக்கப்பட்ட அனைத்தையும் பாதுகாத்து நிலைநிறுத்தி தர்மத்தை நிலைநாட்டுவதே அவருடைய முக்கிய தொழில். பிரபஞ்சத்தில் சமநிலை குலையும் போதெல்லாம், தர்மம் சிதையும் போதெல்லாம் இவர் பல்வேறு அவதாரங்கள் எடுத்து உலகை காத்து அருள் புரிகிறார். ராமர், கிருஷ்ணர் போன்ற அவதாரங்கள் நாம் அறிந்தவையே. காத்தல் என்பது வெறும் உயிர்களை பாதுகாப்பது மட்டுமல்ல, அது ஒரு தர்மத்தை காப்பாற்றுவது, அன்பை பரப்புவது, சமநிலையை பராமரிப்பது. நமது குடும்ப உறவுகளில், சமூகத்தில் நாம் செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியத்திலும், நீதியை பாதுகாக்கும் ஒவ்வொரு செயலிலும் விஷ்ணுவின் காத்தல் தத்துவம் வெளிப்படுகிறது. நாம் உண்ணும் உணவு, சுவாசிக்கும் காற்று என ஒவ்வொன்றையும் அவர் காப்பதே நாம் உயிர் வாழ அடிப்படை. இறுதியாக அழித்தல் கடவுளான சிவபெருமானை பற்றி அறிவோம். அழித்தல் என்பது எதிர்மறையானது அல்ல, அது ஒரு மாற்றத்தின், மறுபிறப்பின் தொடக்கம். ஒரு பழையது முடிவுக்கு வந்தால்தான் புதியது துவங்க முடியும். பழைய இலைகள் உதிர்ந்தால்தான் புதிய இலைகள் துளிர்க்கும். அதுபோல தேவையற்றவற்றை அழித்து புதிய ஒன்றை உருவாக்க வழி செய்வதுதான் சிவபெருமானின் அழித்தல் தத்துவம். இவர் தியானத்தின் மூலம் பிரபஞ்சத்தின் ஒழுங்கை நிலைநிறுத்துகிறார். யோகத்தின் மூலமாக நம்முள் உள்ள தேவையற்ற எண்ணங்களை அழித்து நம்மை ஆன்மீக ரீதியாக உயர்த்துகிறார். நம் வாழ்வில் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு இழப்பிலும், ஒவ்வொரு மாற்றத்திலும், ஒரு பழைய பழக்கத்தை விட்டுவிட்டு புதியதை ஏற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு தருணத்திலும் சிவபெருமானின் இந்த அழித்தல் மற்றும் மாற்றத்தின் தத்துவத்தை நாம் காணலாம். படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மூன்று தொழில்களும் ஒன்றோடொன்று தொடர்புடையவை. இவை இல்லாமல் இந்த பிரபஞ்சம் இயங்காது. மும்மூர்த்திகளின் இந்த தத்துவங்களை நாம் புரிந்து கொண்டால் நமது வாழ்வின் ஒவ்வொரு செயலிலும் ஒரு தெய்வீக அர்த்தத்தை உணர முடியும். இந்த மும்மூர்த்திகளின் தத்துவம் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் சக்தி மற்றும் அதன் அர்த்தம் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.